திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். போற்றிஇப் புவனம் நீர் தீ காலொடு வானமானாய் போற்றிஎவ் உயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய் போற்றியெல் லாவுயிர்க்கும் ஈறாய் ஈரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலாப் புணர்க்கையானே. இதன் பொருள், இந்நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் விண்ணுமானாய் போற்றி. பிறப்பில்லாதவனான நீ எவ்வகை உயிரும் தோன்றுவதற்கும் காரணமானவனே போற்றி. முடிவில்லாதவனான நீ எல்லா உயிர்களும் வந்து ஒடுங்கும் இடமானாய் போற்றி. ஐம்புலன்களும் உன்னை பற்றாத நிலையை உடையவனே போற்றி. திருச்சிற்றம்பலம்.